கம்ப்யூட்டருக்குள்ள இருந்து பேய் வந்து பசங்களை தூக்கிட்டு போயிடுது. எல்லா பசங்களும் இப்போ கம்ப்யூட்டருக்குள்ள இருக்காங்க. ஸ்கூல் விட்டு வர்றான் சுந்தர். வேகமா யூனிஃபார்ம் கூட மாத்தாம கம்ப்யூட்டர்ல போய் உட்கார்றான். கேம் விளையாட ஆரம்பிக்கிறான். அம்மா ஸ்நாக்ஸ் தராங்க. கைய கூட எந்திரிச்சு போய் கழுவாம கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றான். மறுபடியும் கேம் விளையாடுறான். அப்பா அவனோட அண்ணா வரான்.
உனக்கு நிறையா ஹோம்ஒர்க் இருக்கு போல, மிஸ்ஸு நோட் பண்ணியிருக்காங்க. எப்படா எழுத போகிற? எழுதுவோம் எழுதுவோம்
சொல்லிட்டு திரும்பியும் படிக்காம நைட்டு வரையும் கம்ப்யூட்டர்லயே கேம் விளையாடுறான். இத பார்த்த கம்ப்யூட்டருக்குள்ள இருந்த பேய்,
இவன் எப்ப பாரு கம்ப்யூட்டரையே பாக்குறான், கொஞ்சம் பயங்காட்டுவோம்
சொல்லிட்டு கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் வழியா அவனை பயம் கொடுத்தது. இத பார்த்த சுந்தர் பயந்து ஓடுறான். இந்த பக்கம் ரவி சண்டே லீவ் விட்டாங்க. எந்திரிச்சதும் கம்ப்யூட்டர்ல உட்கார்றான். யூடியூப்ல வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறான். சாப்பாட அப்பா பிளேட்ல வந்து தராரு. அடுத்தது அம்மா காஃபி தராங்க. வீட்டுல இருக்க யாரையுமே பார்க்காம கம்ப்யூட்டரை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் அன்னைக்கு படிக்கவும் இல்லை, யார்கிட்டையும் பேசவும் இல்லை. தனியா கம்ப்யூட்டரே கதின்னு கிடக்கான். இவனையும் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கிற பேய் பாக்குது.
வீட்டில் இருக்கிற யாருமே இவன் கண்ணுக்கு தெரியல, எப்ப பாரு கம்ப்யூட்டர் தான். உனக்கு இருக்கு.
அவன் கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே அவனை இழுத்துட்டு போயிடுச்சு. இந்த பக்கம் சுந்தர் நேத்து நடந்ததெல்லாம் மறந்துட்டு திரும்பவும் கம்ப்யூட்டர்ல உட்கார்றான். ஒரு மணி நேரத்துக்கு மேலையும் கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்துருக்கான்.
நீ இன்னும் திருந்தலைல?
இத பார்த்த பேய் வெளியில வந்து அவனை தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு பேரும் கம்ப்யூட்டருக்குள்ள கிடக்காங்க.
உங்களுக்கு கம்ப்யூட்டர் தானே பிடிக்கும், அதுக்குள்ளேயே கிடங்க
சொல்லி அடிச்சிருச்சு. ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அப்போதான் சுந்தர் சாமிய கூப்பிடுறான்.
கருப்பசாமி எங்களை காப்பாத்து
சொன்னதும் கருப்புசாமி வராரு.
யார் வந்தாலும் நான் விட மாட்டேன்
சொல்லி பேய் கருப்பசாமி அட்டாக் பண்ண பாக்குது. கருப்பசாமி அதை தடுத்து நிறுத்துறாரு. இப்போ பேய் கருப்பசாமி அட்டாக் பண்ணுது. கருப்பசாமி எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சாரு. அட்டி தாங்க முடியாம பேய் நின்னுடுச்சு. ரெண்டு பசங்களும் மன்னிப்பு கேக்குறாங்க. இப்போ கம்ப்யூட்டர் பேய் மறைஞ்சு போயிடுச்சு.
இனி கம்ப்யூட்டர்ல யாரும் ஒரு அளவுக்கு மேல உட்காரக்கூடாது.
யாராவது ஒரு மணி நேரத்துக்கு மேல கம்ப்யூட்டர்ல உட்காந்தா கண்டிப்பா வந்து உள்ள இழுத்துட்டு போயிருவேன். ஜாக்கிரதையா இருங்க.